நீங்க நான் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ல இருந்து எந்தெந்த சாதியோ வந்துட்டு செஞ்ச ஒரு தான். அதுக்காக நான் இதை உடுத்த மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
எந்த சாதி நெஞ்சவரை நீங்க ஏன் போடுறீங்கன்னு கேட்கவே முடியாது.
ம். இந்த பேட்டிக்கு அப்புறம் உங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது மக்கள் மத்தியில? அதுக்கான ஃபீட்பேக்ஸ், அதாவது குறிப்பா அந்த பயில்வான் ரங்கநாதன் அவருடைய பேட்டிக்கு பிறகு.
நானே கூட்டிட்டு போனேன் அப்படின்னா நீங்க யாரு, நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
இதுக்காக இப்படி ஒரு விஷயத்த வந்துட்டு பின்பற்றி வாழணும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஸோ நம்ம சரியா இருக்கோமா அப்படிங்கிற பட்சத்துல அடுத்தவன் சட்டியில என்ன கருகுதுன்னு பாக்குறதெல்லாம் வந்துட்டு ஆகச்சிறந்த அறவேக்காட்டுத்தனம் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
இல்ல, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். அந்த டைரக்டருக்கு ஒருவேளை அந்த கதாபாத்திரம் தேவைப்பட்டிருந்திருக்கலாம்.
ம். ம். ம்.
தெரியாம நீங்க பண்ணது தப்பு நாஞ்சில், இல்ல நீங்க பண்ணது தப்பு வைஷு அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் பத்தி ரொம்ப ஈஸியா பேசிட்டு போயிடலாம். சமீபத்துல கூட வந்து பாத்தீங்கன்னாக்க திருமணமான ஆண்கள் கூட பெண்கள் வந்து தாராளமாக ஆஹ் உடல் உறவுல இருக்கலாம்.
அவங்க ஆல்ரெடி மேரீடுன்னு தெரிஞ்சு தான் அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. ஆனா அதுக்கு பிறகு அதையும் வந்து ஒரு ஏதோ லீகலான ஒரு முறையோ அல்லது அவர் வந்து ஏமாத்திட்டார் அப்படின்ற மாதிரியான முறையில எப்படி அதை கொண்டு வர முடியும் அப்படின்னு தான் நான் கேட்கிறேன்.
இது இதை நம்ம எப்படி சொல்றது? இல்ல, இப்ப தப்பு நம்ம மேலயும் தானே இருக்கு. அப்ப அவங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்குங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருந்திருக்கு.
ம், ம்.
நடிகரா இருந்து அவர் அரசியலுக்கு வரும்போது இன்னைக்கு சுச்சுவேஷன்ல நிறைய பேருடைய எண்ணம் மாற்றம் இருக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணம்ல அவர் சரியான நேரத்துல வந்திருக்கிறாரோ அப்படின்னு தோணுது.
ம். Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா அவங்க ஒரு social activist, motivational speaker, cinema actress, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆண்டர்பிரனர், இந்த மாதிரி பன்முகத்தன்மை கொண்ட ஒருத்தங்களை தான் இன்றைக்கி நம்ம மீட் பண்ண போகிறோம். திருமதி sasilaya அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
மேம் சொல்லுங்கள், ஆக்சுவலாக ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படின்னு தான் முதல்ல நீங்கள் அறியப்பட்டீங்க. தொடர்ந்து உங்கள் வீடியோஸ் நம்ம நிறைய பார்த்துருந்தோம். அதிலேருந்து எப்படி இந்த சினிமா அப்படின்ற ஒரு ட்ராவலுக்கு எப்படி வந்தீங்க மேம்?
எனக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருக்க தான் இப்பவும் பிடிச்சிருக்கு.
ம் ம்.
ஆஹ் சினிமா வந்துட்டு ஆஹ் எனக்கு நானா போய் எதுவுமே எனக்கு சான்ஸ் கொடுங்க அந்த மாதிரி நான் எதுவுமே கேட்கல. இவங்க இந்த ஒரு பர்டிகுலர் ரோல் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீ தமிழ்ல இருந்து தான் எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு சீரியல் சான்ஸ் வந்தது, மீனாட்சி பொண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அதில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கம்பீரமான ஒரு ரோலு, அந்த ரோலோட பஞ்சாயத்து தலைவி நீங்கள் வந்து நடிச்சு காட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. முதல் நாள் போகும்போது எனக்கு பெருசாக ஒன்றும் நடிப்பே வரல. நானே சொல்லிட்டேன், இந்த ரோல் ரொம்ப நல்லா இருக்கு, இதுக்கு நீங்க வேற யாரையாவது வச்சு கூட நீங்க ட்ரை பண்ணுங்க, because நான் வந்து பேசி பேசி எனக்கு அந்த மாதிரி தான் வந்துட்டு ஃப்ளோ வருது, எனக்கு வந்து ஆக்ஷன் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் டைம் இல்லை நீங்க பண்ணுங்க வந்துரும் வந்துரும்னாங்க.
ம், ம்.
அப்புறம் ஒரு வாரம் போச்சு. அப்புறம் நானும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ரெஃபரன்ஸ்லாம் எடுத்து பார்த்தேன். அப்படி வந்தது தான். அதுக்கப்புறமா தான் படங்கள் வந்தது எல்லாமே.
ம், ம்.
அப்படிதான் நடிக்க ஆரம்பிச்சது.
அதான் மேம். அடுத்தது திரைப்படத்துக்கு வந்து வந்தீங்க.
ம்.
பகாசுரன் திரைப்படம் நடிச்சீங்க.
ம்.
அந்த படத்தை பற்றி சொல்லுங்கள் மேம்.
அ ஃபர்ஸ்ட்டு மோகன்ஜி சார் வந்துட்டு ஒரு படத்துல ஒரு நல்ல ரோல் இருக்கு. நீங்க பண்ணுங்க அப்டின்னாரு. அ அந்த படத்தோடைய ரோல் கேட்கும்போது நான் சொன்னேன், சார் இல்ல இந்த இந்த ரோல் வந்துட்டு எனக்கு செட் ஆகாது. இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு.
ம்.
இல்ல மேடம் ஒரு நல்ல விஷயத்த தான் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போறோம். ஒரு நிஜ வாழ்க்கையிலயும் நெறைய நல்ல மனுஷங்களும் இருக்காங்க. நெறைய கெட்ட மனுஷங்களும் இருக்காங்க. நம்ம அத பிரதிபலிக்க தானே போறோம். ஆனா எண்ட் ஆஃப் டேல அந்த படத்தினுடைய கருத்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம், ம், ம்.
அதனால நீங்க பண்ணீங்கன்னா, அது நிச்சயமா அது வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும் அப்டின்னாரு.
ம், ம்.
ஸோ ரோலா கேட்கும்போதுமே எனக்கு கொஞ்சம் அது சேலஞ்சிங்கா தான் இருந்தது. நம்ம அதுல தலைகீழா தொங்குறதா இருக்கட்டும், அ இல்ல எடுத்தோனே செல்வராகவன் சாரோட முதல் படம்.
ம், ம், ம்.
என்னுடைய எல்லா கான்வர்சேஷனும் எனக்கும் அவருக்கும் மட்டும் தான் போயிருந்திருக்கும். <tsk> மத்தவங்க கூட எனக்கு கான்வர்சேஷனே இருந்திருக்காது படத்துல.
ம், ம்.
அப்போ ஒரு பெரிய பயம் கூட. ஒரு பெரிய டைரக்டர் அவரு நடிக்கும்போது நான் எங்க போய் டேக் வாங்குனாலும் இத எப்படி பார்ப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது.
கண்டிப்பா. ம், ம்.
அதான் முதல் டேவே எனக்கு அந்த பயமும் இல்ல. பயங்கர கம்ஃபர்டபுள் குடுத்தாங்க.
ஓகே.
ஸோ அப்படி வந்தது தான் படத்துக்கு. அப்புறம் அதுக்கப்புறமா ஒயிட் ரோஸ் முடிஞ்சது, கிஃப்ட் முடிஞ்சது, சரக்கு முடிஞ்சது.
அதாவது மேம் இப்போ ம். ம், ம்.
ஆ ஸோ படங்கள் வந்துட்டு நெறையவே முடிஞ்சது.
ஸோ இப்போ கம்ப்ளீட்டா இப்போ போயிட்டு தான் இருக்கு இப்போ.
ஆமா, ஆமா. இப்போ வந்துட்டு ரீசென்ட்டா ஜெய் சாரோடைய ஒர்க்கர் படத்துல யோகி பாபு சார் எல்லாரும் பண்றாங்க.
ம். ம், ம்.
அதுல ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் ஒண்ணு போயிட்டுருக்கு.
கண்டிப்பா மேம். இப்போ அ அதாவது நம்ம பார்க்கும்போது நீங்க சமீபத்தில கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பேட்டி எடுத்தீங்க.
ம்.
பயில்வான் ரங்கநாதன் அவர்கள.
ம்.
ரொம்ப வைரலா போச்சு.
ம்.
அதில அவரும் வந்து சில கேள்விகள்லாம் தவறா வந்து கேட்டிருந்தாங்க. அதில முக்கியமா ஒரு விஷயம் நீங்க டிஸ்கஸ் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஸ்டிசம் அப்படின்றது ஒரு விஷயம் பத்தி பேசினார். அவர் குறிப்பா அவருடைய அ காஸ்ட்ட வந்து நான் கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
நீங்க அதுக்கு த அடுத்து பேசுனீங்க. ஆனா நீங்க நடிச்ச பகாசுரன் அப்படின்னு திரைப்படம் நடிச்சிருக்கீங்க. அந்த டைரக்டருமே கூட ஒரு சாதி அடையாளம் உள்ள ஒரு டைரக்டர்ன்னு வந்து வெளியில அறியப்படுது. நீங்க பேசுனது சாதிக்கு எதிரா பேசுனீங்க. ஆனா அந்த படத்துல நடிக்கும் பொழுது அது எப்படி அந்த டைரக்டரோட உங்களுக்கு ஒத்து போச்சு?
நான் பண்ண கேரக்டர் வந்து சாதியின் அடையாளமாக நான் பண்ணல இல்லையா?
ம், ம், ம்.
அத அந்த படத்த தான் பார்க்கிறேன். அது அவங்களுடைய இண்டிவிஜுவல் வாழ்க்கையில அவங்க எப்படிப்பட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு அத பத்தின விஷயம் எனக்கு தெரியாது.
ம், ம்.
அத பத்தின கவலையும் எனக்கு கிடையாது.
ம், ம்.
என்னுடைய ரோல் நான் கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்த நான் சிறப்பா பண்றேன்னா, அதுக்காக தான் நான் சம்பளம் வாங்குறேன்.
ஓகே.
ஸோ நான் அத வந்துட்டு ஒரு வேலையாக தான் பண்றேன். நான் இந்த ஒரு பர்ட்டிகுலர் கேஸ்ட்ல போய் தான் நான் வேலை செய்வேன் அப்படின்னா, நான் சாப்பிடுற சாப்பாட்டுலருந்து, நீங்க நான் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ல இருந்து எந்தெந்த சாதியோ வந்துட்டு செஞ்ச ஒண்ணு தான். அதுக்காக நான் இத உடுத்த மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
இந்த சாதி நெஞ்சவர நீங்க ஏன் போடுறீங்கன்னு கேட்கவே முடியாது. அப்படி இப்படி ஒரு சாதிய மையமா வச்சிருக்க ஒரு படத்துல நீங்க ஏன் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியே தப்பா இருக்குன்னு எனக்கு தோணுது.
ம், ம்.
இது என்னுடைய தொழில்.
ம்.
அது அவர் எந்த சாதியாக இருந்தாலும், இல்ல அவருடைய பின்புலம் என்னவாக இருந்தாலும் நடிக்கிறதுங்கிறது என் வேல. அததான் நான் செஞ்சிருக்கேன்னு நெனைக்கிறேன்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்னொரு திரைப்படத்துல நடிச்ச ஒரு நடிகை வந்து பின்னாட்கள்ல பேசும்போது, நான் அந்த படத்துல நடிச்சிருக்க வேண்டாமோ அப்படின்ற மாரியான ஒரு தகவல்கள சொன்னாங்க. அந்த கான்ட்ரோவர்சிஸ் அதிகமா வர வர
அப்படியாக நான் ஃபீல் பண்ணல. இல்ல அது ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட விருப்பமும், அனுபவமும் தானே.
ம், ம்.
எனக்கு அந்த கசப்பான அனுபவம் நடக்கல. அதனால நான் அத ஏன் நடிச்சோங்கிறத உணர்வும் எனக்கு ஏற்படல.
கண்டிப்பா மேம். குறிப்பா அந்த அந்த பேட்டிக்கு அப்புறம் உங்க உங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? மக்கள் மத்தியில அதுக்கான ஃபீட்பேக்ஸ், அதாவது குறிப்பா அந்த பயில்வான் ரங்கநாதன் அவருடைய பேட்டிக்கு பிறகு.
யாருமே கேள்வி கேட்காத ஒரு நபர். இதுவரையும் வந்துட்டு ரொம்ப சுதந்திரமா வந்துட்டு நான் சொல்றது தான் சரி.
ம்.
ஏதோ இவரே போய் மத்தவங்கள எல்லாம் போய் உட்கார்ந்து பார்த்த மாதிரியும், அ அப்போ அப்படிங்கிற ஒரு விஷயத்த நானே கூட்டிட்டு போனேன் அப்படின்னா, நீங்க யாரு?
நீங்க உடைச்சே கேட்டிருந்தீங்க நீங்க.
நீங்க என்ன வேல பார்க்குறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம், ம், ம்.
ஒரு பத்திரிக்கை நிபுணர் நிபு நிபுர் நிருபரா இருக்கிறாரு.
நிருபர்.
நெறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு.
ஆமா, ஆமா.
இளைஞர்களுக்கு அவர் நெனச்சிருந்தா பெரிய ரோல் மாடலாவே இருந்திருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா அதையெல்லாம் தாண்டி எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த வந்துட்டு பின்பற்றி வாழணும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. அ அந்த ஒரு தாட்ட உடைக்கணும்னு தோணுச்சு.
ம்.
அவ்வளோதான்.
இல்ல குறிப்பா இந்த மாதிரியான ஒரு கேள்விகளுக்கு பிறகு தான் அவர் கொஞ்சம் குறைச்சிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரியான தகவல்கள்.
அது அவருடைய தனிப்பட்ட விஷயம்.
ம், ம்.
ஆனா அதுக்கப்புறமா தொடர்ந்து அவர கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம், ம்.
ஆ ரேகா நாயர் வந்துட்டு கேட்டதாக இருக்கட்டும். கேள்வி நிச்சயமா கேட்கணும். ஒருத்தர் வந்துட்டு பண்றாரு அப்படிங்கிற பட்சத்துல ஒண்ணுமே இல்லங்க.
ம், ம்.
நான் வந்து நல்லவ அப்படிங்கிற பட்சத்துல நான் வந்து எல்லாரையுமே கேள்வி கேட்கலாம்.
ம்.
அ எனக்கு அந்த தகுதி இருக்கு. முதல்ல அதுக்கு நான் சரியா இருக்கணும். ஸோ நம்ம சரியா இருக்கோமா அப்படிங்கிற பட்சத்துல அடுத்தவன் சட்டியில என்ன கருகுதுன்னு பார்க்கறதெல்லாம் வந்துட்டு ஆகச்சிறந்த அறவேக்காட்டுத்தனம் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ நாட்டுக்கு தேவையான நெறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. நாட்டுல நடக்கிற நெறைய நல்ல பிரச்சனைகள் இருக்கு. அத பத்தியெல்லாம் பேசுறதுக்கு ஏன் முடியல அப்படிங்கிறது தான் தெரியல.
இல்ல கண்டிப்பா மேம். இப்ப நீங்க வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருந்து ஆக்டிங் வரும்போது, முதல்ல எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்கா இருந்ததுன்றத ஓப்பனா ஒத்துக்கிறீங்க. ஆனா இன்னும் சில ம வந்து ஒரு YouTubeலயோ அல்லது வேற ஏதாவது சோசியல் மீடியால ஃபேமஸ் ஆனவங்க, நாங்க மிக மிகப்பெரிய நடிகர் அப்படின்னு அவங்களாவே அவங்கள அறிவிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கும் டைரக்டர்ஸ் வந்து தொடர்ந்து வாய்ப்பு தராங்களா? அத பத்தி நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அப்படி கிடையாது. நானே மிகப்பெரிய <laughs> இல்ல அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான்.
இன்னும் சொல்ல குறிப்பா சொல்லப்போனா இப்ப அந்த நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு.
அந்த டைரக்டருக்கு ஒரு வேள அந்த கதாபாத்திரம் தேவைப்பட்டிருந்திருக்கலாம்.
ம், ம், ம். ம், ம், ம்.
அதனால நீங்க இவங்கள வந்து நடிக்க வாய்ப்பு குடுங்க, குடுக்க வேண்டாங்கிறது அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் அந்த படத்துக்காக பணம் செலவு பண்ற புரொடியூசர் கிடையாது.
ம்.
நான் வந்து ஒரு ஆடியன்ஸா அந்த படம் இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு வேணா சொல்லிட்டு போயிடலாம்.
ம், ம், ம்.
உண்மையிலேயே திறமை இருக்கக்கூடிய நெறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஆ இப்போ நான் வந்து தொடக்க காலத்துல, ஆரம்ப காலத்துல தமிழ் பேசும்போது நெறைய சேனல்ல போயிட்டு வேல கேட்டேன்.
ம்.
எனக்கு சரியா தமிழ் வந்துட்டு உச்சரிக்க தெரியலங்கிற காரணத்துக்காக நான் நிராகரிக்கப்பட்டிருக்கிறேன்.
ம்.
ஸோ அதுக்காக நான் வந்து நல்லா பேச தெரியலன்னு அர்த்தம் கிடையாது. எனக்கான களம் கிடைக்கல அவ்வளோதான்.
கண்டிப்பா. ம், ம், ம்.
ஸோ அதனால வந்துட்டு திறமையானவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து திறமை இல்லன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கான களம் கிடைக்கல அவ்வளோதான். பட் திறமை இல்லாதவங்களுக்கு களம் கிடைச்சிருச்சுங்கிறனால அவங்க நல்ல திறமைசாலி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஏத்துக்கவும் முடியாது.
ம்.
அதான் அந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த படம் அவங்கள கூப்பிடும்னு நெனைக்கிறேன். அவ்வளோதான்.
கண்டிப்பா மேம். அதே மாரி நீங்க மோட்டிவேஷனல் ஸ்பீக்கிங் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கூட, அ வந்து ஒரு ஒரு மேல் அவங்கள கொஞ்சம் அவங்கள அவங்க தரப்புல இருந்து பேசின விஷயங்கள் நெறைய நீங்க பேசுறத நம்ம கேட்டிருக்கோம். எப்படி அவங்க பெர்செப்ஷன்லேருந்து நீங்க வந்து பார்க்குறீங்க விஷயங்கள?
ஆ ஒரு பெண் அழுகுறாங்க அ அப்படின்னா அவங்க ஈஸியா உடைஞ்சு அழுதுருவாங்க. இந்த சமுதாயத்துல வந்துட்டு ஒரு பெருசா ஒரு விஷயம் இருக்கு.
ம், ம்.
அ ஒரு ஆம்பள அழுதானா, என்னடா பொட்டச்சி மாரி அழுகுறன்னு கேட்கிறதும், ஒரு பொம்பள சிரிச்சான்னா, என்ன ஆம்பள மாரி கத்தி சிரிக்கிறன்னு கேட்கிறதும், அப்ப ஆம்பளன்னா வந்துட்டு அ சிரிச்சுட்டு மட்டும் தான் இருக்கணும், பொம்பளன்னா அழுதுட்டு மட்டும் தான் இருக்கணுங்கிற ஒரு எழுதப்படாத ஒரு விதிமுறை இருக்கு. ஆண்களுக்கும் உணர்வுகள் இருக்கு. சொல்லப்போனா பெண்கள் தன்னுடைய உணர்வுகள பெரும்பாலும் அழுகையின் வழியிலோ, ஏதாவது ஒரு வழியிலோ, கத்தியோ கூட வெளிப்படுத்திருவாங்க.
ம், ம்.
ஆண்கள் வந்துட்டு அழுதுட்டா எங்க நம்ம கொறஞ்சிருவோமோ அப்படிங்கிற பட்சத்துல தனக்குள்ளேயே தன்னுடைய கவலைகள நெறையா தூக்கி சுமந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். என்னுடைய ஹீரோவா நான் இப்போ வரையும் பார்க்கிறது என்னுடைய அப்பாவ தான். அதனால தான் நான் வந்துட்டு எழுதின அப்பா கவிதை கூட அது பல மில்லியன் வியூஸ் போயிட்டு ட்ரெண்டுமே ஆனது.
ம். ம்.
என்னைக்குமே ஆண்கள் வந்துட்டு என்னை பொறுத்த அளவுக்கு பெரிய தியாகிகள். நான் இவ்வளோ பண்ணேன், அவ்வளோ பண்ணேன், நான் உன்னை பத்து மாசம் சுமந்தேன்னு எல்லா அம்மாவும் சொல்லுவாங்க. ஆனா ஒரு நாளும் ஒரு அப்பாவும் வந்து நான் உன்னை இவ்வளோ நாள் தூக்கி சுமந்தேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை எங்கேயுமே கொண்டு போய் வச்சதே கிடையாது.
ம்.
நீங்க போற்றுனாலும் நீங்க தூற்றுனாலும் தன்னுடைய கடமை இது, தன்னுடைய குடும்பத்துக்கு தன்னுடைய தேவைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆண்களை சப்போர்ட் பண்ணணும். ஆஹ் எல்லா ஆண்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்க்கறதுக்கு கம்பீரமா பெரிய வீரன்னு சொல்லக்கூடிய எல்லா ஆண்களுக்குமே ஒரு அன்பான அரவணைப்பும் ஒரு தொடுதலும் இருந்துட்டா போதும். அவங்க என்ன வேணா வந்துட்டு சாதிச்சிடலாம்.
ம்.
அவங்களுக்கு ஒரு ஆண்னால ஒரு பெண் இல்லாம இருக்கவே முடியாது. ஒரு பெண்ணால கூட ஒரு ஆண் இல்லாம இருந்துடலாம். ஆனா ஒரு ஆண்னால ஒரு பெண் இல்லாம இருந்துடவே முடியாது.
ம். ம்.
அவங்க அதை முழுசா எதிர்பார்க்கிறது அவங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அன்பு. அது கிடைக்கக்கூடிய பட்சத்துல அவங்க எவ்வளவு பெரிய வீரனாகவும் மாறுவாங்க சமுதாயத்துலங்கிறது நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன்.
இல்லை, கண்டிப்பாக இதுக்கு வந்து விவேக் சார் கூட ஒரு காமெடியில் வச்சிருப்பாரு, என்ன நீங்கள் வந்து பத்து மாதம் சுமந்தீங்க, முப்பது வயசுல டெவலப் ஆன தப்ப சாகிற வரைக்கும் சுமந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது ஒரு ஆண் ஆணோட அந்த அந்த கஷ்டங்களை வந்து நீங்கள் வந்து நிறைய கண்டிப்பாக புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
<laughs>
ஒரு பெண்ணாக இருந்து கூட புரிஞ்சுட்டு பேசுறது வந்து கண்டிப்பாக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அடுத்ததாக இப்போ முக்கியமாக அதிகமாக பேசுபொருளாக இருக்கக்கூடியது இந்த nanjil vijayan வைஷு அந்த மேட்டர் அதிகமாக பேசப்படுது.
ம்.
உங்களுடைய பார்வை அதில் என்ன?
ஏங்க இது நான் எந்த விஷயத்தையுமே நானே போய் பார்க்கலையே.
<laughs>
ஆக்சுவலா வந்துட்டு ஒருத்தவங்க சொல்றத வச்சுட்டு ஒருத்தரை முழுசா வந்துட்டு கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
ம்.
அப்படி ஒரு விஷயத்தை தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
தெரியாம நீங்க பண்ணது தப்பு நாஞ்சில், இல்ல நீங்க பண்ணது தப்பு வைஷு அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் பத்தி ரொம்ப ஈஸியா பேசிட்டு போயிடலாம்.
ம். ம்.
எனக்கு வந்துட்டு அப்படியாக ஈஸியா போற போக்குல ஒரு குறை சொல்லிட்டு போக நான் விரும்பல. அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சுங்கிறது அது அவங்களுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
சோ அதனால அது அவங்களே பேசி முடிச்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் இதே nanjil vijayan வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு கான்ட்ரவர்சியில் இந்த ரவுடி பேபி சூர்யான்னு நினைக்கிறேன், மேபி அவங்க அவங்களோட கான்ட்ரவர்சியில் ஏதோ மாட்டி ஜெயிலுக்கு போகிற மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்தது. அதை தொடர்ந்து இப்போ இந்த திருநங்கையோட வருது வந்து ஒரு பேச்சு கிசு கிசுக்கள் வருது அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு அஃபெண்டிங் அவர் மேலே வரும்பொழுது தவறு யார் மேலே இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா?
அப்படி கிடையாது இல்ல. இப்ப நாட்டுல நிறைய பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
அதுக்காக நாடே சரியில்லை, இந்தியாவுக்கே வராதீங்கன்னு சொல்ல முடியுமா? எல்லா நாட்டிலயுமே பிரச்சனை இருக்கு, எல்லார் வாழ்க்கையிலுமே பிரச்சனை இருக்கு.
ம். ம். ம்.
பப்ளிக்கு வர வரையும் அந்த பிரச்சனை வந்துட்டு பொதுப்படையா வர வரையும் நான் நல்லவன்னு வேணா வந்துட்டு பட்டம் காட்டிக்கலாம். பட் அதை தாண்டி வந்துட்டு நாம வந்துட்டு ஒருத்தவங்களோட பத்தி பர்சனல் தெரியாம அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாம இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னு விவாதிக்கிறது எனக்கு சரியா படல.
ம். இல்லை, இப்போ நாஞ்சில மறுக்கும்போது பார்த்தீங்கன்னா முற்று முதலாக எங்களை அவங்க தெரியவே தெரியாது அப்படின்ற மாதிரியான தெரியும், அவங்கள வந்து ஒரு சகோதரியாவோ தோழியாவோ தான் நான் பழகினேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாரு. ஆனால் ஒரு எந்த விஷயமும் நடக்காமல் ஒரு பொதுவெளிக்கு வந்து ஒருத்தங்க இவ்வளவு பகிரங்கமாக சொல்லுவாங்களான்ற கேள்வி தான் பொதுமக்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்குது.
நான் அதை பத்தி எனக்கு தெரியல.
ம்.
ம். இல்ல இப்போ இன்னொரு விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த வைஷுவா இருக்கட்டும், அதே மாதிரி மாதம்பட்டி அவராக இருக்கட்டும், அவருடைய அந்த கான்ட்ரோவர்சில நீங்க பார்த்தீங்கனாலும், ஏற்கனவே அவங்களுக்கு திருமணமாகி குழந்தைலாம் இருக்கு அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சும், அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து வந்து அ பழகிட்டு, ம அவங்க அவர் மேலேயே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறத நீங்க அத எப்படி பார்க்குறீங்க?
அததான் இப்போ இல்ல நம்மளுடைய நாட்டினுடைய சட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தி சொல்லும்போது, சமீபத்தில கூட வந்து பார்த்தீங்கன்னாக்க, திருமணமான ஆண்கள் கூட பெண்கள் வந்து தாராளமாக அ உடலுறவுல இருக்கலாம்.
ம்.
அது அவங்க விருப்பப்பட்டா அப்படிங்கிற ஒரு சட்டத்த ஒண்ணு கொண்டு வர்றீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய சட்டமே வந்து இப்படிதான் இருக்குங்கிற பட்சத்துல, தவறுகள் இந்த மாரி நடந்துச்சுன்னா, அதை எப்படி எதிர்கொள்ளணும்? எது எப்படி ஃபேஸ் பண்ணணும்? இது எல்லாமே எல்லாருக்குமே தெரியுங்க. ரொம்ப ரி வந்துட்டு நம்ம வந்துட்டு பொதுப்படையா பேசணும்னா, இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே தெரியும்.
ம், ம்.
அவங்க அத எப்படி ஹேண்டில் பண்றாங்க? இல்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை ஒரு கட்டத்துல முட்டிக்கும்போது, அது எப்படி வெளியில வருதுங்கிறது தான் விஷயமா இருக்கு. ஸோ அதனால எனக்கு அவங்களுடைய பெர்சனல் பத்தின ஐடியா இல்ல.
ம், ம், ம். இல்ல ஐடியா இல்லன்னு கேட்கல. நான் வந்து பொதுவான ஒரு கருத்தா கேட்கிறேன். இத வந்து இவங்க எப்படி வந்து அ கிளைம் பண்ண முடியும்? இந்த மாரியான பிரச்சனைகள வெளிய கொண்டு வர முடியும்? ஏற்கனவே தெரிஞ்சு தானே அந்த அவங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க அப்படின்றது தான் என்னுடைய கேள்வியா இருக்கு.
ஏற்கனவே தெரிஞ்சு தான்?
அவங்க ஆல்ரெடி மேரீடுன்னு தெரிஞ்சு தான் அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. ஆனா அதற்கு பிறகு அதையும் வந்து ஒரு ஏதோ அ லீகலான ஒரு முறையோ அல்லது அவர் வந்து ஏமாத்திட்டார் அப்படின்ற மாரியான முறையில எப்படி அத கொண்டு வர முடியும் அப்படின்னு தான் நான் கேட்கிறேன்.
இது இத நம்ம எப்படி சொல்றது? இல்ல இப்ப தப்பு நம்ம மேலயும் தானே இருக்கு. அப்ப அவங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்குங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருந்திருக்கு.
ம், ம். ம், ம், ம்.
இவருக்கும் மனைவி இருக்குங்கிற ஒரு விஷயம் இவருக்கும் தெரியும். ஸோ ரெண்டு பேருக்கும் எல்லாமே தெரிஞ்சு தான் பண்றாங்க. அப்ப நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன நடக்குங்கிறது அவங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ம், ம்.
தெரிஞ்சே எனக்கு பிரச்சனை வரும். நான் வந்து என்னது என்னவோ ஒரு டயலாக்ல வருமே. நான் இதுவாகத்தான் இருப்பேன். நான் மேல இருந்து தான் குதிப்பேன்னு சொன்னா என்ன பண்றது?
நான் தலைகீழாகத்தான் டைவ் அடிக்கப் போகிறேன்.
அ அப்படின்னு அடிச்சாக்கா, அப்புறம் அதுக்கான பலன்கள வந்துட்டு ஏத்து தான் ஆகணும்.
ம், ம்.
பொதுவா வந்துட்டு இன்னைக்கு அன்புங்கிறதெல்லாம் பிச்சை போடுற மாரி. போட்டா போயிட்டே இருக்கணும். திரும்ப கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம்னா அவமானம் நமக்கு தான். அந்த மாரி தான் இன்னைக்கு எல்லா ரிலேஷன்ஷிப்லயும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, யாருக்கும் யாரையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மாசத்துக்கு மேல புடிக்கிறது இல்ல.
ம், ம்.
ஒருத்தன பத்தி ஃபுல்லா நமக்கு தெரிஞ்சுட்டாலே, இவ்வளவுதானா இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்பு வருது. இன்னைக்கு ஜெனரேஷன்ல அது ரொம்பவே ந நெறைய நடக்குது. ஒண்ணும் இல்லங்க. காலங்காலமா நம்ம அம்மா, அப்பாவ பார்க்கிறோம். நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வாழ்றாங்க. இந்த வயசுலயும் போயிட்டு டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ற கூடிய எத்தனையோ பெண்கள நான் பார்க்கிறேன். நாற்பது வருஷமா வந்துட்டு பழகி இருக்கிறாங்க. அவங்களுக்கே அவங்கள பத்தி புரிஞ்சுக்கக்கூடிய முடியல, புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை இல்ல. அப்படிங்கிற பட்சத்துல யாரோ ஒருத்தர பார்த்தோம், வந்தோம், ரெண்டு வருஷம் வாழ்ந்தோம். ஸோ இது எல்லாம் நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதெல்லாம் எனக்கு எப்படின்னே தெரியல.
ம். ம்.
ஸோ எஸ் எனக்கு அத பத்தின ஐடியா கிடைக்கல.
<laughs> Okay, okay ma'am. இல்ல பொதுவா நீங்க சொன்ன மாரி இப்போ ட டைவர்ஸ் எல்லா பக்கமும் நடக்குது. ஆனா நம்ம ரொம்ப ஆதர்சமா இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ, ஹீரோயின்ஸ் அந்த மாரியா இருக்கிறவங்க பண்ணும்போது, அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறுது.
<laughs>
பலரும் அத வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. குறிப்பா இப்போ அ நம்ம வந்து இப்போ ரவி மோகன் பெயர் மாத்திருக்கிற ஜெயம் ரவி அவர்கள்.
என்னன்னா நம்ம நீங்க எல்லாம் பயங்கரமா ப்ரிப்பேர்டா வந்திருக்கீங்கங்க.
<laughs>
ஆக்சுவலி வந்து
நான் எந்த ப்ரிப்பேரும் வரல மேம்.
இல்ல, இல்ல. ஆக்சுவலி கரண்ட் இஷ்யூஸ் அப்படின்னா, சரி ஓகே வேற ஏதாவது பிரச்சனை பத்தி யா டிவோர்ஸு யார் யார சேர்த்திருக்கிறாங்க? அ யாரு யாரு கூட போனாங்க? இவங்களுக்கு அவங்க விளக்கு புடிச்சாங்களான்னு தெரியல. பட் அவர் யாரு என்னத்த பத்தி பேசுறாரு? ஒரு விஷயம் தாங்க. இப்ப மக்களும் வந்துட்டு அந்த மைண்ட் செட்ல வந்துட்டாங்க. ஒரு விஷயம் ஒரு வீடியோ ரீச் ஆகணும்னா கூட, ஒண்ணு அவங்களுக்கு அழுகணும்.
ம், ம்.
இல்லையா யார் குடும்பத்திலயாவது பிரச்சனை நடக்கணும். அ ஒண்ணும் இல்ல வனிதா மேடம் வீட்ல வந்துட்டு ஒரு பிரச்சனை நடந்தப்போ, அ யாரோ ஒரு யூடியூபர் அவங்க பேர நான் மறந்துட்டேன்.
ம், ம், ம். ம்.
அ அவங்க வந்து பேசி ஏதோ பல லட்சங்கள் வந்துட்டு சம்பாரிச்சாங்களாம். இன்னைக்கு வந்துட்டு செலிபிரிட்டி ஆகுறது ரொம்ப கஷ்டமே இல்ல.
ம், ம். ஓகே, ஓகே.
ஓவர் நைட்ல எந்த குடும்பத்த பத்தி நம்ம தாறுமாறா பேசுறோமோ, நம்மளுடைய யூடியூப் சேனல்லயும் வந்துட்டு பணம் வந்துருது.
இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி. ம், ம்.
அ சோ அதனால வந்துட்டு நீங்க வந்துட்டு செலிபிரிட்டி ஆகுறதுங்கிறது இன்னைக்கு ரொம்ப கேஷுவல். யார் வேணா ஆயிரலாம். இப்ப நீங்க எப்படி பார்க்கிறோம்னா, ஒரு கொலை செஞ்ச ஒருத்தவனையும் வந்து ரொம்ப பாப்புலரா பார்க்கிறோம்.
ம்.
ஏன்னா அவனும் வந்து ஃபேமஸ் ஆயிட்டானாம்.
ம், ம்.
நல்லது செஞ்ச ஒருத்தவனையும் பாப்புலரா பார்க்கிறோம். நம்ம ஒரு விஷயத்த பார்க்கிறதே
அதான் இங்கிலீஷ்ல சொல்லப்போனா ரெண்டு வேர்ட் நோட்டோரியஸ் அண்ட் ஃபேமஸ். அது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமா. நாம எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிற பார்வையே நம்மகிட்ட இருந்து மாறிருச்சு.
ம்.
டிவோர்ஸ் பண்றதுங்கிறது அது அவங்கவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் சார். அத நான் போய் சொல்லவே விரும்பல.
ம், ம்.
நான் என்னைக்கு ஒருத்தவங்கள புடிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சோ, அதுலருந்து பிரிஞ்சு போய் அவங்க அவங்களுடைய லைஃப்ப பார்க்கறதுல எந்த தப்புமா இருக்கிறதுல எனக்கு தோணல.
ம், ம், ம்.
இதுக்காக நான் அத அப்ரிஷியேட் பண்றேன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
பட் அ புடிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இத தவிர வேற என்ன தீர்வாக இருக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியல.
கண்டிப்பா மேம். இப்போ இந்த ஆண்டர்பிரினர்ன்ற ஃபேஸ் வந்து எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு? இது எப்படி போயிட்டு இருக்கு?
என்டர்பிரினர் எனக்கு வந்துட்டு ரொம்ப நாளா பிசினஸ் பண்ணணும்னு ஆசை.
ம்.
என்னோட அப்பா வந்துட்டு நெசவு வேல பார்த்து தான் எங்கள படிக்க வச்சாங்க. ஸோ அதனால எங்க அப்பாவுடைய தொழில் சார்ந்து நான் ஏதாவது ஒரு தொழில் செய்யணும்.
ம்.
அ நாங்க எங்களுடைய குடும்பம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா, நெசவாளர்கள் குடும்பம். நெசவு வீட்ல தான் பொறந்தது, வளர்ந்தது. எங்களுக்கு மேல நூல் இருக்கும், கண்டு சுத்தி இருக்கும், நூல் சுத்தி இருக்கும். நெசவுல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே எனக்கு வந்து தெரியும். நான் அதில தான் பொறந்தேன், அதில தான் வளர்ந்தேன், அதில தான் சாப்பிட்டேன். ஸோ அதனால அது சார்ந்த ஒரு தொழில் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு, அப்பாவுடைய கைத்தறி புடவைகள்லாம் வந்துட்டு சேல்ஸ்க்கு வச்சிருக்கோம். அது போக எனக்கு நார்மலா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சாரி கட்டிக்கிறது ரொம்ப புடிக்கும்.
ம்.
நெறைய டைம் போகும்போது இந்த சாரி நல்லா இருக்கே, நீ எங்க வாங்குன? அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்கும்போது, ஓகே ஃபைன். நம்மளே வந்துட்டு எனக்கு புடிச்ச கலெக்ஷன்ஸா எடுத்துட்டு வந்து குடுத்தாக்கா நல்லா இருக்குமோ! அப்படிங்கிற மாரி தோணுச்சு. ஒரு வருஷம் ஆற ஆக போகுதுன்னு நெனைக்கிறேன். நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆன்லைன்ல ஸ்டார்ட் பண்ணேன். நல்லாவே போயிட்டுருக்கு. நல்லபடியா போயிட்டுருக்கு.
ஆக்சுவலா அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படின்றதுலையுமே நிறைய கான்ட்ரவர்சிஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க.
ம்.
இப்போ ரெகுலராக ஸ்பீச் ஸ்பீக்கர்ஸ்லாம் இருக்கிறவங்க வந்து குறிப்பாக இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் என்ன அது அவங்க சொல்லிட்டா உடனே மோட்டிவேஷன் ஆயிருமா அப்படின்ற ச நிறைய ஸ்பீக்கர் பேச நம்ம கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதுலேயே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தாமு ஒரு ஸ்டைலில் வந்து பண்ணிட்டு இருந்தார். அது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியை ஏற்படுத்திச்சு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் விஷ்ணு அப்படின்றவர் பேசுனது அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினது. ஸோ அந்த மாதிரியான நீங்கள் கான்ட்ரவர்சி ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்னா என்ன எப்படி?
இல்ல நான் நல்லா தான் போயிட்டுருக்கேன்.
ம்.
என் வாழ்க்கை ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு.
சரி, சரி.
இந்த வந்து சொல்லுவாங்கல்ல, நான் போற போக்குல வந்து கும்மி அடிச்சு விட்டு போயிறாத அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த மாதிரி இருக்கு மைண்ட் செட்.
<laughs> குதூகலமா இருக்கிற குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு.
சார் எல்லாருமே மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் தான் சார். ஒரு ஒரு குடும்பத்திலயும் இருப்பாங்க.
ஓகே.
ஒன்றும் இல்லை, நம்ம சோர்ந்து போகும்போது என்னடா பிரச்சனை, எங்க அம்மா கேட்பாங்க என்ன பிரச்சனை, ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, வெளியில வா அப்படின்னு சொல்ற எங்க அம்மா ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்.
ம்.
என்னைக்கோ வந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, இல்ல லவ் பண்ண பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சு, இல்ல லவ் பண்ண பையன் விட்டுட்டு போயிட்டான், என்ன மச்சான் ஆச்சு, வா போய் ஒரு டீ குடிக்கலாம் மச்சான், இதெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சான், சரியாயிடும் வா, இவ்வளவுதான் லைஃப்னு கூட்டிட்டு போற நண்பன் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். ஸோ நம்மளுடைய லைஃப்ல டீச்சர்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், அம்மா அப்பா, ஏதாவது ஒரு ரிலேட்டிவ்ல வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இருப்பாங்க.
ம்.
ஒரு ஒரு ஃபேமிலியுமே அது இருக்காங்க. வெளிப்படையா நம்ம வந்துட்டு அவங்கள ரொம்ப ஈஸியா கடந்து போயிடுறோம். ஒண்ணும் இல்ல, வீட்டுல உட்காந்துட்டு அம்மா வந்துட்டு ஒரு அருகாமனையில காய் நறுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாம அருகாமனையை நிமித்தி வச்சுட்டாங்க, இல்ல ஏதாவது பண்ணிட்டாங்க, அம்மா என்னம்மா இப்படி வச்சிருக்கிற அப்படின்னு திட்டுவோம். இதே ரோட்ல தெரியாத ஒருத்தர் மேல போய் இடிச்சிட்டோம், சார் சாரி சார் சாரி சார்னு அத்தனை தடவை கேட்டோம், அவன் ஒரு நிமிஷத்துல கடந்து போயிடுவான். ஆனா அவன்கிட்ட காட்டக்கூடிய பணிவையும் அன்பையும் நம்ம கூட காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு மனுஷங்க கிட்ட, சக மனுஷங்க கிட்ட நம்ம காட்டவே மாட்டோம். ஒரு பொருள் பக்கத்துலயே இருக்கும்போது நமக்கு அதோட வேல்யூவே தெரியாது.
ம், ம்.
ஸோ இவங்கெல்லாம் தான் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். நாங்கெல்லாம் சும்மா பேருக்காக பிரபலம் ஆயிட்டோம், அதனால மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு அறியப்படுறோமே தவிர அறியப்படாத நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் நம்மளுடைய குடும்பத்துல இருந்து தான் உருவாகுறாங்க. அப்படி ஒரு நபர் உங்களுடைய குடும்பத்திலயும் இருப்பாங்க.
ஸோ நீங்க வந்து அதை ஐடென்டிஃபை பண்றதுக்கான ஒரு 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 சின்ன ஒரு மீடியமா நீங்க இருக்கீங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாமா? அது மோட்டிவேஷனல்.
நான் அறியப்பட்டிருக்கேன், அவ்வளவுதான்.
ம், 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 ம். ஸோ இப்போ இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக் நீங்க ஸ்பீக்கராக நீங்க வந்து பண்ணும்போது அதில் யாராவது மாற்றங்கள் உணர்ந்து உங்களுக்கு அதை ஃபீட்பேக்காக கொடுத்துருக்காங்களா?
ம். ம்.
நான் இதனால் என்னுடைய மாற்றிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
இல்ல நிறைய விஷயம் அக்கா, நீங்க நான் என்னுடைய பர்சனல் மெசேஜுக்கெல்லாம் வரும்ல, நான் சூசைட் பண்ணலாம்னு நினைச்சேன், ஆஹ் இல்ல காலையில எந்திரிக்கும் போதே ஏன்டா பிறந்தோம்னு நினைச்சேன், எனக்கு உங்களோட மெசேஜ் பார்த்தேன்க்கா சூப்பரா இருந்துச்சு, அந்த கமெண்ட் படிக்கும்போது somewhat we are doing good அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ம், ம். ம், ம், ம்.
அந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு ஆசையும் படுறேன்.
நீங்கள் பல நல்ல நோக்கத்துக்காக பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்கீங்க. அது எல்லாமே நிறைவேறுவதற்கு எங்களுடைய யூடியூப் சேனல் புதிய சிந்தனை மூலமாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆஹ் நன்றி. ஆனா இந்த புதிய சிந்தனைக்கு அந்த பேருக்கு பெரிய வாழ்த்துக்கள். சிந்தனை ரொம்ப புதிதாக இருக்கு, செயலும் ஆஹ் வந்துட்டு புதிதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் பெருசா நம்புறேன். நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய மற்ற வீடியோக்களையும் பார்த்தேன், நிறைய பயனுள்ள வீடியோக்களையும் போட்டிருக்கிறாங்க. ஆஹ் அதே மாதிரி இந்த நாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதை கேட்கறதுக்கு நிறைய பேருக்கு பயம் இருக்கா, அதுல இங்க என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ம்.
ஆனா கேள்வி கேட்டா மட்டும்தான் நாட்டில் நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு சால்வ் ஆகும். இதுவரையும் பெரிய பெரிய தலைவர்களான எல்லாருமே கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய புதிய சிந்தனை புதிய கேள்விகளோட மக்களுக்கு பல நல்ல விஷயங்களையும் கொண்டு போய் இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி கொடுக்கணும். அதை நல்லபடியா பண்ணிட்டு தான் இருக்காங்க, அதை தொடர்ந்து செய்யணும். அதுக்கான வாழ்த்துக்களும் கூட. நன்றி.
கண்டிப்பா. நன்றி.
அதாவது எனக்கு எந்த அனுபவமுமே இல்லை.
<laughs> ஆ.
நீங்க பொதுவா வந்துட்டு எல்லாரும் பத்திரிகையும் சொல்ற மாதிரி ஏன் மேடம் சினிமால அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா அப்படின்னு ஸ்ட்ரைட்டா பேசுவீங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன்.
ம்.
நாம இடம் கொடுக்காம இங்க எல்லா பிரச்சனைகளும் நம்மள மீறி நடந்துருச்சு, எதுவுமே இல்லை. நீங்க அதை அக்செப்ட் பண்ணியிருந்திருப்பீங்க.
ம்.
அவனை பார்த்து ஜெயிச்சுட்டு சிரிச்சுட்டு கடந்து போறதுதான் சரியான மெச்சூரிட்டின்னு நமக்கு ஒரு கட்டத்துல வாழ்க்கை உணர்த்தும். ஸோ எதையுமே எதிர்பார்க்காத அளவுல நம்ம வந்துட்டு கோ the flow அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃப்ளோல போயிடுவோம்.